கடவுளே கடவை நல்ல வேட்ட கோயில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் என்று விமர்சித்துள்ள திருமாவளவன் சிறிய கோயில் கட்டினால் பத்து ஆண்டுகளில் பெரிய ஆளாகி விடலாம் என்றார் கோவில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் நான் விளையாட்டுக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி சின்ன கோவில் நீ இந்த ஊர்ல நீங்க திட்டமிட்டு ஒரு இடத்தை பிடித்து ஒரு சின்ன ஒரு தெருமுனையிலே கட்டுங்கள் பத்தே வருடத்தில் நீங்க மாறுகிறீர்கள் பாருங்க இதுக்கு நீங்க வந்து போய் மார்க்கெட்டிங் தேட வேண்டியது

இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கடசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார் சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேசிக்க வேட்பாளர் திருமாவளவன் தனது சொந்த ஊரான அங்கனூர் கிராமத்தில் உள்ள மாயவன் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார் இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு பின்பு நேரடியாக வேட்பு கொண்டு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது

இஸ்லாமிய மசூதினா எப்படி இருக்கும் கிறிஸ்தவத்தில் சர்ச்சுனா எப்படி இருக்கும் அசிங்க சிங்கமா பொம்மைகள் இருந்தால் அது இந்துக்களுடைய கோவில் அப்படின்னு சொன்ன ஒரு நபர் கும்பா கட்டி இருந்தா அது மசூதி உயரமா கட்டி இருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில் வேற யாருமே இல்ல த ஒன் அண்ட் ஒன்லி திருமாவளவன் அவர்கள் அவர் இப்ப என்ன செஞ்சிருக்கார் அப்படிங்கறத சிறுபான்மையினர் மக்கள் நோட் பண்ணுங்க இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கடசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார் இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வேற லெவல்ல இருக்கா

இந்த நாய் நாட்டில் இருந்தா என்ன எரிஞ்ச என்ன யாராவது இந்த சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோ மட்டுமாவது எடுத்து காண்பீங்க அந்த என்ன சொன்ன இப்படி கட்டி இருந்தா கும்பா கட்டி இருந்தா அது மசூதி உயரமா கட்டி இருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில் ஏன் என்ன சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மை தானே உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்டா முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்தம் கங்காளிக்கிட்டு

அப்புறம் ஒ நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை இருக்க ஒண்ணும் கட்டவீங்களா

அவர் இந்த பகுதியில நீங்க பாத்துருக்கீங்களா அவர் திமுக தான் வேலை செஞ்சிருக்காரு இல்ல இல்ல அவர் பார்த்ததே இல்ல இல்ல அவர் பார்த்ததே இல்ல இல்ல அவர் பார்த்ததே இல்ல திமுக ஒரு சம்பந்தமே இல்ல சம்பந்தம் அவர் உறுப்பினர்களே எந்த பொறுப்பினர்களே திமுக சம்பந்தமும் இல்ல அவர் அவர் எப்படி வந்து அமைச்சரா கூட வாக்கி போறாரு உதயநிதி சாரா கூட அப்படி போட்டாத்தார் ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன் பகல்ல பல்ப பிடிக்கிறது இப்பதான் பாக்குறேன் அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்து விட முடியாது கொஞ்சம் பொறு மிஷின் நிக்கட்டும் நான் சொல்றேன் இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போற இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்

ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை திராவிடம் வளர்ந்து விட முடியாது